ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய புலவர் ஜெகநாதன் ஐயா அவர்கள்.
இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்து அமிழ்தமென்றாலும் வேண்டேன் என்ற சிறப்பு தகுதி பெற்ற தாய்மொழியாம் தமிழை வணங்கி, தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. குருவருளும் திருவருளும் நமக்கு வேண்டுமென்று இறைநிலையை வணங்கி, அன்பிற்கினிய தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய நிர்வாகிகளே, தமிழ் ஆர்வலர்களே, இந்த விழாவில் நூல்களை பற்றியும் அந்த நூல்களை பெற்றும் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ் சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்களை உரியதாக்கிக் கொள்ளுகின்றேன். இன்றைக்கு இந்த விழா புலவர் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களுடைய 90வது அகவை நிறைவு விழாவாக இங்கு கொண்டாடப்படுகின்றது. இந்த அகவை தொடக்க அப்படிங்களா ஐயா? ஒருவர் நிறைவுன்னு சொன்னாரு, நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அகவை குறித்த ஒரு பேச்சு வருகின்ற பொழுது தாயுமானார் அவர்களுடைய ஒரு பாடல் நினைவுக்கு வரும். ஆசைக்கு ஒரு அளவு இல்லை, அகிலமெல்லாம் கட்டி ஆளிடும் கடல் மீதிலே ஆணை செலவே நினைவர், அழகேசன் நிகராக அம்பொன் மிக வைத்த பேரும் நேசித்து ரசவாத வித்தைக்கு அலைந்திடுவர்.
அடுத்த வரிதான் முக்கியம். நெடுநாள் இருந்த பேரும் இன்னும் நிலையாகவே காயகற்பம் தேடி நெஞ்சு உண்ணாவர் என்கின்ற அந்த நெஞ்சு உண்ணாவர் என்று தாயுமானார் கூறியது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னமும் வாழ வேண்டும் என்கின்ற வேட்கை மனிதர்களுடைய உள்ளத்துல இருக்கிறது. இங்கும் கூட நம்முடைய புலவர் ஐயாவுக்கு இன்னும் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு வேட்கை. ஆனால் இந்த வேட்கை உலக இன்பங்களை தூய்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல. இந்த வேட்கை தமிழை இன்னமும் தூய்க்க வேண்டும் என்கின்ற ஒரு பேராசை. அதைத்தான் அவர் அவ்வப்பொழுது சொல்லுவார். இன்னமும் இருக்கின்ற தமிழ் நூல்களை கற்று கற்று நான் அந்த இன்பத்தை நுகர வேண்டும், அதற்காக இறைவன் எனக்கு என்னுடைய வயதை அகவையை கூட்டி தர மாட்டானா என்கின்ற ஏக்கம் என் உள்ளத்திலே இருக்கின்றது என்று. ஆகவே அந்த பேராசை நிறைவேற இறையருள் அவருக்கு மேலும் பல ஆண்டுகளை, சொல்லப்போனால் 100க்கும் ஒரு மனிதனுக்கு 120 ஆண்டுகள் அகவை என்று நமக்கு ஆன்மீகம் சொல்லுகின்றது. அந்த வகையில 120 ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்ந்து இவர் தமிழை துய்க்க வேண்டும், துய்த்த தமிழை எங்களுக்கும் கற்றுத்தர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை இங்கே வைத்து, இந்த அரங்கத்தில் இருக்கிற அத்துணை பேரை காட்டிலும் நான் சற்று பெருமையாக சொல்லிக் கொள்ளுவது ஒன்று என்னவென்றால், பல்லாண்டுகள் நீங்கள் அவரை அறிந்தவராக இருக்கலாம். சில ஆண்டுகளே நான் அவரோடு பழகியவன். ஆனால் மிக அதிகமான நேரத்தை அவருடைய வாழ்நாள்ல நான் தான் அதிகமாக அவருடைய குடும்பத்தில் இருப்பவர்களை காட்டிலும் அவரோடு நேரத்தை செலவிட்டவன் என்கின்ற ஒரு பெருமை அநேகமாக ஐயா அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளுவார்கள் என்று நினைக்கின்றேன். ஒரு நெஞ்சுக்கு நெருக்கமான ஒரு நட்பு. உணர்ச்சி பழகுதல் வேண்டாம், உணர்ச்சி தான் நட்பாம் கிழமை தரும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையில உணர்ச்சி பூர்வமாக மனம் நெகிழ, ஆன்மா நெகிழ, அன்பிற்கு உரிய ஒரு நண்பராக, ஒரு புலவராக அவரோடு கூட என்னுடைய நட்பு.
அவருடைய கவிதைகளை நாம வாசிக்கின்ற பொழுது அந்த கவிதையினுடைய இன்பம் சொல்லப்போனால் பல நேரங்களில் சிறு வயதிலேயே எனக்கும் அவருக்கும் ஒரு உறவு ஏற்பட்டிருக்குமே ஆனால் இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டில் போற்றுகின்ற மகாகவி பாரதியாரை போல, பாவேந்தர் பாரதிதாசனை போல ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞராக இன்னமும் காலம் கடந்து விடவில்லை. இப்பொழுதும் கூட அவர் தன்னுடைய காலத்தை கவிதைகளுக்காக செலவிட்டால் மிகச் சிறந்த ஒரு கவிதை நூலை அவரால் ஏற்கனவே அமுதே வழிகாட்டு என்கின்ற ஒரு சிறந்த நூல் எழுதப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் மிகச் சிறந்த கவிதைகளை இயற்றக்கூடிய ஆற்றல் அவரிடத்தில் இருக்கின்றது. இன்றைக்கு இந்த விழாவில் இந்த விழா மலர், அவரை பற்றிய விழா மலர் வெளியிடப்பட்டிருக்கின்றது. சொல்லப்போனால் இதில் என்னுடைய ஒரு சிறிய கட்டுரையும் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் இந்த மலர் என்னுடைய கைகளுக்கு இங்க மேடையில கிடைத்தவுடன் திருப்பி பார்த்தவுடன் நான் மிகுந்த ஏமாற்றத்திற்கு உள்ளானேன். காரணம் என்ன என்று கேட்டால், ஒரு நீண்ட ஒரு கட்டுரையை நான் எழுதி அவர் வசத்துல கொடுத்தேன், அத்தனையும் பதிப்பிக்க வேண்டும் என்று. ஆனால் அவைகளை எல்லாம் அதை இருட்டடிப்பு செய்துவிட்டு சிலவற்றை மாத்திரமே அவர்கள் இந்த நூலினுடைய சுவையே குன்றிவிட்டது என்றுதான் நான் சொல்லுவேன். இந்த நூலினுடைய உண்மையான சுவை குன்றிவிட்டது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, திருவையாற்றுல அவர் அங்க படிக்கின்ற பொழுது அந்த உணவு கூடத்துல உணவு பரிமாறுபவர் சில நேரங்களில் தவறி அவர் மீது அந்த சாம்பார் வாளியில் இருக்கக்கூடிய சாம்பாரை கொட்டிவிட்ட போது அதற்காக ஒரு கவிதை அவர் எழுதி மாணவர்களோடு, சக மாணவர்களோடு பகிர்ந்து கொண்ட அந்த கவிதை இதிலே பதிப்பிக்கப்படவில்லை. நான் அவரிடத்துல கேட்டு அந்த கவிதையை கட்டுரையில தொகுத்து தந்தேன். அது மாத்திரமல்ல, இன்னொன்று மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த கல்லூரியில, திருவையாறு கல்லூரியில அவர் மாணவராக பயின்று கொண்டிருக்கிற போது இவரை போலவே பெயர் கொண்ட மற்றும் ஒரு சுப்பையன் என்பவர் அங்கே படித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சுப்பையன் செய்த தவறுக்காக அந்த கல்லூரியினுடைய முதல்வர் என்ன செய்கிறாரு, இவரை அழைத்து தவறுதலாக இவரை அழைத்து இவரை கண்டிக்கின்றார், இவரை ஏசுகின்றார், திட்டுகின்றார். இதனால மனம் நொந்து போன ஐயா அவர்கள் மாணவ பருவத்துல, உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழர்களுடைய புலவர் வரலாற்றுல அறம்பாடுதல் என்று ஒன்று. அந்த அறம்பாடுதல் என்பது ஒரு வகையான மற்றவர்களுக்கு அந்த அறம் பாடுதல் என்கின்ற ஒன்றை ஒருவன் பாடிவிட்ட, ஒரு புலவர் பாடிவிட்டால், இயற்றிவிட்டால் அந்த பாடலுக்கு, அந்த தமிழுக்கு இருக்கிற வார்த்தைகளுக்கு வலிமை இருக்கிறது என்று நம் அனைவருக்குமே தெரியும். ஐயா அவர்கள் பாடிய அந்த பாடல், அதையும் அவரிடத்திலே கேட்டுதான் நான் பதிவு செய்தேன். ஆனா அதுவும் இங்கே இருட்டடிப்பு செய்யப்பட்டு விட்டது. ஆனால் நிகழ்ந்தது என்ன அப்படின்னு கேட்டா, அறம் பாடிய அடுத்த சில நாட்களில் அந்த கல்லூரி முதல்வர் நோயில் விழுந்து விட்டார். பின்னர் தான் அவருக்கு தெரிகிறது, ஓ, சுப்பையன் என்கின்ற மாணவர் அறம்பாடி கவிதை எழுதி இருக்கின்றார் என்கின்ற அந்த தகவல். அவர் மிகுந்த வருத்தமுற்று பின்னர் அவருக்கும் தெரிய வருகிறது, தவறுதலாக இந்த மாணவரை அழைத்து நாம் ஏசிவிட்டோம், அவர் அதற்கு பொறுப்பு அல்ல, இருப்பினும் அறம் பாடிய காரணத்தால் தான் நாம் நோயில் விழுந்தோம், படுக்கையில் கிடக்கின்றோம், இது எங்கே பலித்து போகுமோ என்று இவரை அழைத்து இவரிடத்துல அவர் மனம் வருந்திய அந்த வரலாற்று செய்தி அதையெல்லாம் இங்க குறிப்பிடப்படவில்லை. சோ அப்படிப்பட்ட ஒரு கவி புலமை, அவருடைய வார்த்தைகள், அந்த கவிதை வார்த்தைகளுக்கு இருக்கிற வலிமை வேற எந்த கவிஞர்களுக்குமே இருக்காது என்று சொல்லலாம். இதுல அவருடைய அமுதே வழிகாட்டுங்கிற புத்தகத்துல ஒரு அழகான ஒரு சில கவிதை வரிகளை பதிப்பித்திருக்கிறார்கள். வெயிற்கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய மது உண்டு, தெய்வ கீதம் பல உண்டு, தெளிந்து பாட நீ உண்டு, வையம் தரும் இவ்வளமின்றி வாழும் சொர்க்கம் வேறுண்டோ என்கின்ற ஒரு இந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையாருடைய அதை குறித்து இப்பொழுது வாழ்த்து பா சொன்னவர்கள் கூட அதுல குறித்திருக்கிறார்கள். இந்த மாதிரி கற்கும் காலத்தை கவிமணி படைப்புகள் பொற்புற ஆய்ந்தே புகழ்தனை புகழ்தனை கொய்தவர் என்று. உண்மைதான். இந்த பாடல்ல கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய அந்த சாயல் இதில் வெளிப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, கண்ணதாசன் அன்னைக்கு பாடிய ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோல மகள் என் துணையிருப்பு என்று பாடினானே, அது போல இங்கே குறிப்பிடுகின்றார். உமார் கையாம் அவர்கள் கூட இந்த சாயலிலே கவிதை எழுதியிருக்கின்றார். அதுதான் சொல்றாரு, கையில் கம்பன் கவி உண்டு, கலசம் நிறைய மது உண்டு, தெய்வ கீதம் பல உண்டு, தெளிந்து பாட நீ உண்டு என்றெல்லாம் எழுதியிருக்கின்றார். இப்படி பல இதுல நினைவாற்றல், எனக்கும் கூட நினைவாற்றலை கற்றுத்தாருங்கள் என்று நம்முடைய இலக்கிய பேரவையை சார்ந்த அன்பர் ஒருவர் இங்கே வேண்டுகோள் விடுத்தார்கள். தமிழை கற்கின்ற பொழுது யாப்பிலக்கணத்தை, எதுகை மோனை இவற்றை மாத்திரமே நாம எப்படி எழுதுவது என்பதை கற்றுக்கொண்டால் பாடல்களை, வெண்பாக்களை நினைவில் வைத்துக் கொள்வது என்பது வெகு எளிமையான ஒன்று. ஐயா அவர்கள் பாரதிதாசனுடைய பாடல்களை முழுமையாக மனனமாக அவர் சொல்லுகின்றார் என்று அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த கவிதையில் இருக்கின்ற ஈடுபாடு. நமக்கு கவிதையில் அந்த ஈடுபாடு இருக்குமே ஆனால் நிச்சயமாக அவரை போல நம்மால சொல்ல முடியும். அவருக்கு அந்த கவிதையின் பால் இருக்கின்ற ஈர்ப்பு இங்க நம்மள ஒருவருக்கு கூட இருக்காதே என்று நினைக்கின்றேன். அந்த காரணத்தினாலதான் யாப்பிலக்கணத்தை யாருக்கு வேண்டுமானாலும் சில மணித்துளிகளில் அவர்களை வெண்பா பாட வைக்கக்கூடிய ஆற்றல் ஐயா அவர்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் காரணம். என்னுடைய உரை நீளக்கூடாது என்று ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஐயாவோடு நான் செலவிட்ட அந்த நேரங்கள் அது ஒரு இன்பமான ஒரு காதலன் காதலியோடு செலவிடுகின்ற நேரம் எப்படிப்பட்டதாக இருக்குமோ அந்த வகையில் சொல்லப்போனால் பல மற்ற மேடைகளிலே நாங்கள் விழித்துக் கொள்ளுவதே காதலரே என்றுதான் விழித்துக் கொள்ளுவது வழக்கம். அந்த வகையில எங்களுடைய நட்பு இது இறையருள் கூட்டுவித்த நட்பு என்றுதான் நான் சொல்ல வேண்டும். ஏன்னா ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாக அவர் யார் நான் யார் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் எதிர்பாராத விதமாக நம்முடைய பேரூர் விழாவிற்கு, தமிழ் கல்லூரியில ஒரு விழாவிற்கு சென்று விட்டு திரும்பி வருகிற வழியில என்னுடைய வாகனத்துல அவர்கள் வந்த காரணத்தினால உண்டான ஒரு நட்பு. அந்த வகையில இந்த நட்பை நாங்கள் பெரிதும் மதிக்கின்றோம்.
இவற்றை மாத்திரம்தான் குறிப்பாக நான் சொல்ல விரும்பினேன். இன்றைக்கு 2 நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஐயா குழந்தைசாமி ஐயா அவர்களும் புலவர் பொன்முடி ஐயா அவர்களும் இணைந்து வெளியிட்ட இந்த கம்பனுடைய கவி நயமும் அறநெறியும் என்கின்ற அந்த நூல். அந்த நூலை நான் முழுமையாக வாசிக்கவில்லை, மேடையிலே தந்தபோது புரட்டி பார்த்தேன். இந்த நூல் ஒன்றை கையில் வைத்துக் கொண்டால் பல மேடைகளில் கம்பனுடைய கவிதையை எடுத்து நாம பேசுகின்ற ஒரு தன்மையை, ஒரு தகுதியை நாம பெற்றுவிட முடியும். பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கும் மேடை பேச்சாளர்களுக்கும் ஒரு அழகான துணை நூல் இந்த கம்பன் கவிநயம் என்பது. இந்த கம்பனுடைய கவிநயம் என்பதை பற்றி சொல்லுகின்ற பொழுது அந்த இறைவணக்க பாடலை மாத்திரமே நாம சில நேரத்துல பல புலவர்கள் இங்கே இருக்கிறீர்கள், நீங்கள் இந்த இறைவணக்க பாடலை பல நேரத்துல பேசியிருப்பீர்கள். பல காவியங்களினுடைய அந்த இறை வணக்க பாடல் பெரும்பாலும் குறித்த இறைவனை குறித்து பாடப்பட்ட பாடல்களாக இருக்கும். ஆனால் கம்பராமாயணத்தினுடைய இந்த இறைவணக்க பாடல் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இதுல வைணவ நூல், வைணவ கடவுளை பற்றி பாட வந்த நூல் கம்பராமாயணம். ஆனால் கம்பர் வைணவத்தை சற்று அதிலே நுழைக்காமல் வைணவ கடவுளாக ராமரை பற்றி அதுல ஒரு சொல் கூட குறிப்பிடாமல் அழகாக எழுதி வைத்திருக்கிற அந்த கடவுள் ஒருவரே கடவுள் பொதுமானவர். ஆகவே வைணவ நூலாக எழுதப்பெற்றாலும் இதுல வைணவ கடவுளை குறித்து பாடக்கூடாது என்று அந்த பாடலை இயற்றிய கம்பனுடைய பெருமையை நாம இந்த இறைவணக்க பாடல் ஒன்றினாலேயே நாம அறிந்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு கருத்தையும் இந்த நேரத்துல பதிவு செய்து இவர்களை வாழ்த்தும் விதமாக நானும் என்னுடைய துணைவியார் பிரேமா அவர்கள் 2 பேரும் இவர்களுக்கு இந்த பொன்னாடையை அணிவித்து அவர்களை வணங்கி நாங்கள் வாழ்த்துகின்றோம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்து ஐயாவுடைய மாணவர் காரமடை கோபால் ஐயா அவர்கள் ஐயா அவர்களை வாழ்த்த வருகிறார்கள். ஐயா அவர்களை வருக.
கோபால் ஐயா அவர்களுக்கு பேரூர் தமிழ் கல்லூரி ரவி அவர்கள் சிறப்பு செய்தார். ரவி. ரவி.